மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று பிரபல தயாரிப்பாளரும் கல்வி நிறுவனங்களின் தாளாளருமான திரு ஐசரி கணேசன் அவர்கள் வலியுறுத்தியிருக்கின்றார். அதை குறித்துத்தான் இந்த காணொலியில விரிவாக பார்க்க இருக்கின்றோம். பிரபல திரைப்பட தயாரிப்பாளரும் மற்றும் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தருமான திரு ஐசரி கணேசன் அவர்கள் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் கலந்துகிட்டார். இந்த சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி என்பது மருத்துவர் ஐயா அவர்களுடைய கல்வி அறக்கட்டளைக்கு கீழாக வரக்கூடிய கல்வி நிறுவனம். இந்த கல்வி நிறுவனத்துடைய பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டத்தை அளித்த திரு ஐசரி கணேசன் அவர்களுடைய பேச்சு, உருக்கமான பேச்சு பலரையும் ஆழ்ந்து சிந்திக்க வைத்திருந்தது. எனக்கு 57 வயசாகுது. என்னுடைய அப்பா இன்னைக்கு உயிரோட இல்லை. ஆனாலும் நான் மருத்துவர் ஐயா அவர்களை அப்பாவா தான் நினைக்கிறேன். சமூக நீதிக்காரர் மருத்துவர் ஐயா அவர்கள் சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ போகவே மாட்டேன்னு புடிவாதத்தோடு இன்றும் அதை கடைபிடித்தும் வராரு. ஆனால் பல நூறு பேர்களை அதிகாரத்துல அமர்த்தின பெருமகனார் அவர். இன்னைக்கு அவருடைய போராட்டத்தின் காரணமாகத்தான் அடித்தட்டு மக்கள் இன்னைக்கு அதிகாரத்துல போயிருக்கிறாங்க. இப்படியான தலைவர்கள் நமக்கு இது நாள் வரைக்கும் கிடைத்ததில்லை. மருத்துவர் ஐயா அவர்களை நாம பெருமைப்படுத்தணும். அதற்கு மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பாரத ரத்னா விருதை வழங்க வேண்டும் என்று திரு ஐசரி கணேசன் அவர்கள் நேற்றைய தினம் வலியுறுத்தினார்.